உரையாடலை காட்சியாக காண்போம். வாங்க. காட்சி 1.
உன்னை என்னை படைச்சவர் யாருடா? அந்த தெய்வத்தையே சோதிச்சவன் நானடா. உன்னை என்னை படைச்சவர் யாருடா? அந்த தெய்வத்தையே சோதிச்சவன் நானடா. ஏய், இந்தா, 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 இந்தா.
நண்பா லூசிபர், நீ இன்னுமா திருந்தல?
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தா உன்னோட எதிர்காலம் நல்லாவே தெரியுது.
உன்னைய பார்த்தா உன் மக்களோட எதிர்காலம் என் கண்ணுல தெரியுது.
என்னாச்சு என் மக்களுக்கு? பாரு பாரு, நான் படைச்ச உலகத்தை, நான் படைச்ச என் மக்களை.
ஐயோ, உன்னை திருத்தவே முடியாது. எத்தனை வருஷத்துக்கு இதே நினைப்போட நீ இருக்க போற? இந்த நினைப்பு தான் உன் மக்களோட பொழப்ப கெடுக்க போகுது.
நீ எப்பவுமே தப்பு தப்பாவே நினைச்சிட்டு வா, என் மக்களை பார்க்க போலாம்.
காட்சி 2.
தோபித்து குடும்பத்தை பாரு.
படைகளின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம்.
ஐயா, வழி ஓரமாய் ஒருவர் இறந்திருக்கிறார் பாருங்கள்.
இறந்தவர்களை நல்லடக்கம் செய்வது கடவுள் நமக்கு தந்த பணி. அதனால் நாம் குடும்பமாக சேர்ந்து செய்வோம். வாங்க.
பாத்தியா தோபித்து குடும்பத்தோட நற்செயல? இனி மக்கபேயர் காலத்துல இருந்த இன்னொரு குடும்பத்தையும் பார்க்கலாம்.
அரசே, எங்கள் உயிரை எடுக்கும் உமக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். எங்களுக்கு உயிர் கொடுத்த ஆண்டவருக்கே அஞ்சுவோம்.
பாரு இந்த தாய் பிள்ளைங்களோட இறை நம்பிக்கைய.
காட்சி 3.
இது மைக்கெல்லாம்.
ரெண்டு குடும்பத்தையும் நல்லா
பார்த்தேன் பார்த்தேன், நல்லா பார்த்தேன். அவங்களோட நற்செயலையும் பார்த்தேன், அவங்க நம்பிக்கையும் பார்த்தேன். காட்டு காட்டு, நல்லா காட்டு.
அந்த காலம் அது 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 தந்தை காலம் அது. இந்த காலம் இது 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 மகனின் காலம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இதை உம் நினைவாக செய்கிறோம்.
மைக்கில் பேசு.
ஐயா, இது என் உடைமைகள் எல்லாம் விற்ற பணம்.
பிரிஸ்கிலா, மரியாவின் குடும்பத்தினருக்கு உணவு கொடுத்தாயா?
ஆமா.
இன்று நமது நகருக்கு திருத்தூதர்கள் வருகை தருகிறார்கள். அவர்களை வரவேற்று உபசரிக்க தயாராயிரு.
முதல் கிறிஸ்தவர்களின் சாட்சிய வாழ்வையும் பகிர்வையும் பாத்தியா? பிறர் அன்பு பணி செய்கிற அகிலா பிரிஸ்காவை பாத்தியா?
இப்பவே கண்ணை கட்டுது. என்னப்பா நீ பாஸ்டர்ஸையே காட்டிட்டு இருக்க? எப்பப்பா பிரசத்துக்கு வருவ?
லூசிபருக்கு பாஸ்ட் டென்ஸ், பிரசன்ட் டென்ஸ் எல்லாம்
விட்டா லூசிபேரு 2000 கூட்டிட்டு போயிருவாரு.
அப்போ இத பாரு.
காசாவில் 200 பேர் இறப்பு. உணவு தேடி சென்றவர்களுக்கு நேர்ந்த பரிதாபம்.
என்னமா செய்றீங்க?
காசாவுல வாழ்ற மக்கள் எல்லாம் ரொம்ப பட்டினியால கஷ்டப்படுறாங்க. உங்களை மாதிரி உள்ள குழந்தைகள்லாம் பசி தாங்க முடியாம மண்ணை சாப்பிடுறாங்க. அதனாலதான் இந்த பாட்டில நான் அரிசி அடைக்கிறேன். உங்களுக்கும் ஆளுக்கு ஒரு பாட்டில வச்சிருக்கேன், நீங்களும் அடைங்கம்மா.
அதை எப்படிம்மா நீங்க கொடுப்பீங்க?
நம்ம நம்பிக்கையோட இந்த பாட்டில உள்ள அரிசியை கடல்ல தூக்கி போட்டா கடவுள் கண்டிப்பா அவங்க கையில சேரும்படி செய்வாங்க. நம்ம முதல்ல கடவுளை நம்புவோம்.
இந்த தாய் அவங்க பிள்ளைங்க கிட்ட என் மேல இருக்கிற நம்பிக்கையை எப்படி விதைக்கிறாங்கன்னு பாத்தியா?
உன்னை திருத்தவே முடியாது. நீ கொண்டு கடியில குதிரை ஓட்டிட்டு இருக்க. இப்ப நம்ம இருக்கிறது 2050, அது முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்குதா? வா, நான் இப்ப காட்டுறேன் பாரு. அப்பத்த காட்டினியே, இப்பத்த காட்டுறேன், நீ பாத்தியா? நல்லா பாத்துக்கா.
என்னம்மா சமையலா? இப்ப யார் சமையல் பண்றது? எல்லாமே ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்றோம்.
வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய்.
இப்பவும் காய்கறி விற்கிறாங்களா?
100 ரூபாய் தக்காளி தாங்க. தக்காளி எடு.
அரை கிலோ கேரட் தாங்க.
பே பண்ண கைய கண்ணை காட்டு, உன் கையை காட்டு. ஐயோ பசிக்குது, இடியப்பக்காரனை காணலையே.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
அப்பாடா, இடியப்பத்தை புடிச்சிட்டேன்.
இப்போ இதுதான் நடக்குது. நீ சொன்ன உன் உள்ளங்கையில அவங்க பெயர்கள் எல்லாம் பொறிச்சு வச்சிருக்கேன்னு. நான் அவங்க உள்ளங்கையில எதை பொறிச்சு வச்சிருக்கேன் பாத்தியா பாத்தியா பாத்தியா? வா, இப்போ நீ உருவாக்குன குடும்பத்தோட லட்சணத்தை காட்டுறேன் பாரு.
மிஸ்ஸஸ் விக்டோரியால், உங்களுக்கு அமாக்சிலின் வேண்டுமா, காப் சிரப் வேண்டுமா?
ஐயோ கடவுளே, நான் இவ்வளோ காலமும் குடும்பத்தோடு வாழ்ந்தேனே, இப்போ இந்த மிஷினை கட்டி அழுகிறேனே, என்னுடைய உறவே இழந்து போச்சு.
நீ சொன்ன நீங்கள் பலுகி பெருகி மண்ணுலகை நிரந்த குடும்பத்துல ஒருத்தரை தவிர ஒருத்தரையுமே காணல. வா, உன்னோட திருச்சபை குடும்பத்தை காட்டுறேன் பாரு.
தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடியே துதித்திடுவோம், என்னாலும் பாடியே துதித்திடுவோம். பா, ரொம்ப டயர்டா இருக்குப்பா, உட்காரணும். ஹலோ,
நாளைக்கு எனக்கு புது நன்மை, அதனால நீங்க இன்னைக்கு எனக்கு ஒப்புரவு அருள் சாதனம் தரணும்.
பாவ மன்னிப்பு பெறு.
சுவாமி, நான் பாவியாயிருக்கிறேன், என்னை மன்னியும்.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அப்பா, ரொம்ப டயர்டா இருக்குப்பா, உட்காரு.
ஹலோ
ஹலோ
ஃபாதர், நான் மார்க்கஸ் ஃபாதர், இது ரோசி. எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைங்க ஃபாதர்.
மார்க்குஸ், ரோசியை திருமணம் செய்ய உனக்கு சம்மதமா?
ரொம்ப சம்மதம் ஃபாதர்.
ரோசி, மார்க்குஸை திருமணம் செய்ய உனக்கு சம்மதமா?
சம்மதம்.
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன்னு சொன்ன இந்த பாறையில எந்த வெள்ளம் வந்துச்சோ தெரியலையே. வா, உன்னோட உலக குடும்பத்தை காட்டுறேன் பாரு.
அங்க என்ன நடந்தா நமக்கு என்ன? நம்ம வெறித்தனமா ரம்மி ஆடுவோம்.
வெறித்தனமா ஆடுவோம்.
நம்ம பாயை ஏன் மேரேஜ் பண்ண, நாமளே மேரேஜ் பண்ணலாம் பாப்பு.
எல்லா நாடுகளும் இனி என் காலடிக்கு கீழே தான். யாராவது என்ன வாழாட்டுனா அவங்கள வாழவே விட மாட்டேன். மனுஷன் இறக்கம் காட்டுவான். நான் எந்திரத்தையே ராணுவமா வச்சிருக்கேன். அது யாருக்கும் பாரபட்சம் காட்டாது.
அங்க என்ன நடந்தா நமக்கு என்ன? நம்ம வெறித்தனமா ரம்மி ஆடுவோம்.
வெறித்தனமா ஆடுவோம்.
நம்ம பாயை ஏன் மேரேஜ் பண்ண, நாமளே மேரேஜ் பண்ணலாம் பாப்பு.
எல்லா நாடுகளும் இனி என் காலடிக்கு கீழே தான். யாராவது என்ன வாழாட்டுனா அவங்கள வாழவே விட மாட்டேன். மனுஷன் இறக்கம் காட்டுவான். நான் எந்திரத்தையே ராணுவமா வச்சிருக்கேன். அது யாருக்கும் பாரபட்சம் காட்டாது.
நான் தான் நாசா விஞ்ஞானி. யாருக்காவது விண்வெளிக்கு போகணுமா? ஆசை இருந்தா எனக்கு 10 பில்லியன் கொடுங்க, உங்களுக்கு விண்வெளியில ஒரு இடம் புக் பண்ணிடுவேன். இறந்து போன பிறகு உயிரோட வாழ ஆசை இருக்கா? எனக்கு ஒரு 100 பில்லியன் கொடுங்க, உங்க உடம்பையெல்லாம் பதப்படுத்தி வச்சு நான் உயிரோட எழுப்புற மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மருந்தை கொடுத்து உங்களுக்கு உயிர் கொடுத்துருவேன். ஓகே?
<laughs> பாத்தியா ஓ மக்களை எப்படி நான் பணம் மது மாது சூதுன்னு மயக்கிய காலுக்கு கீழே வச்சிருக்கேன். பாத்தியா பாத்தியா? இப்படித்தான் 2.7% இருந்த உன் கிறிஸ்தவ குடும்பத்தை 1.7% மாத்திட்டேன். பாத்தியா பாத்தியா பாத்தியா?
நீ காட்டினது ஒரு பக்கத்தை, நான் இதோட மறுபக்கத்தை காட்டுறேன் பாரு.
காட்சி 9. வேணும்?
எனக்கு நூடுல்ஸ் வேணும்.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு காஃபி போதும்.
எனக்கு ஒரு சாப்பாடு, செவருக்கு ஒரு சாப்பாடு. நான் போய் ஹோட்டல்ல போய் ஆர்டர் பண்ணிட்டு வரேன்.
அம்மா, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அதோ பாருமா, நம்ம பசித்தவருக்குன்னு எழுதிருக்கு பாரு. நம்மளுக்கு 3 நேரம் சாப்பாடு கடவுள் நமக்கு தர்றாரு. எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு அது கிடைக்கணுக்காக அப்பா இந்த மாதிரி செய்றாங்க.
இது நல்ல ஐடியாவா இருக்கே, பண்ணலாம்.
நம்ம இப்படி பண்ணலாமே.
இனி இங்க பாரு, நோயாளிகள் மீது காட்டுற அக்கறைய பாரு. இங்க பாரு, முதியவர்கள் மீது காட்டுற அன்பை பாரு. இப்படி எத்தனை வருஷம் வந்து எத்தனை வருஷம் போனாலும் இறையாட்சியின் மதிப்பீடுகளான உண்மை, அன்பு, நீதி, பகிர்வு, சமத்துவம், சகோதரத்துவம் இருக்கிற வரையும் இயேசுவாகிய நான் இந்த குடும்பங்கள்ல விதையா இருப்பேன். இந்த விதை சும்மா இருக்காம இதே மாதிரி மற்ற குடும்பங்களையும் இறையாட்சியின் மதிப்பீட்டின் வழியில் வாழ தூண்டும்.
மனிதம் மலரத்தான் செய்யும், மனித மாண்புகள் இருக்கத்தான் செய்யும். மனிதம் மலரத்தான் செய்யும், மனித மாண்புகள் இருக்கத்தான் செய்யும். என்றுமே எப்போதும்.